நீங்களும் இந்த மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜாலியா சந்தோஷமா விளையாடணுமா? சோ அப்ப நீங்க போக வேண்டிய ஸ்பாட் பாத்தீங்கன்னா பிஜேபி, ஓ சாரி vgp. அட ஆமாங்க, நேத்து சடனா நான் வந்து vgp வரைக்கும் போயிருந்தேன். அது இன்ட்ரெஸ்ட் இல்ல இருந்தெல்லாம் போல, விருப்பமே இல்லாம தான் போனேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்டு தான் கூட்டு போனா. ஏன்டா கூட்டு போனான்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல பார்த்தானா இந்த மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி விளையாண்டு இருந்தாங்களாம். ஸோ அதுக்கு அவன் போகணும்னு சொல்லிட்டு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு இங்க கூட்டு வந்துட்டான். ஸோ அதுக்கு உள்ள வந்து அங்க என்ட்ரிலாம் கொடுத்து ஃபீஸ்லாம் கட்டிட்டு உள்ள வந்துட்டோம். உள்ள வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, ரோப்லாம் போட்டு மேலே ஏற மாதிரி. ஸோ அதெல்லாம் விளையாண்டு இருந்தோம். அதுவும் கடுப்பா இருந்தது, ஏறுது எங்க எவ்வளவு தூரம் ஏறுதுன்னு சொல்லிட்டு கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம நாங்க சாட்டர்டே சண்டே போலாம் போல, நார்மல் டேஸ்ல தான் போயிருந்தோம். போகும்போது பாத்தீங்கன்னா சுத்தமா க்ரௌடே கிடையாது. மிஞ்சி போனா மொத்தமாவே 10 பேர் கிட்ட தான் இருந்திருப்பாங்களே. க்ரௌடே இல்ல, காலையில போயிருந்தோம். அது மட்டும் நார்மல் டேஸ்ல. ஸோ உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பைடர் மேன் இதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி காஸ்டியூம் கொடுத்துருவாங்க. அது எப்படி இருக்கும்னா அந்த காஸ்டியூம் ஒரு நம்ம பெல்ட் செப்பல்ல அந்த ஸ்டிக்கு அப்படி ஸ்டிக் பேஸ்ட் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த காஸ்டியூம் அப்படிதான் இருக்கும், சவரம் அப்படிதான் இருக்கும். அதுல அப்படி நம்ம ஸ்டிக் ஆகி இப்போ எகிரி எகிரி குதிச்சோம்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் ஏரியா அங்கங்க அதை நம்ம கரெக்டா டச் பண்ணணும். இதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. பேசிக்கலி நாங்க உள்ள போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ரைட்லாம் வெளியே இருந்துச்சு. இந்த சின்ன சின்ன ரைட்லாம் உள்ளதான் இருக்கும். எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருந்ததே இந்த சர்க்கேஸ் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ஜாலியா இருந்தது. பட் ஆனா மோஸ்ட்லி இங்க வந்து பாத்தீங்கன்னா மாதிரி பசங்க, பெரிய பசங்களுக்குலாம் பெரியவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு இங்க பெரிய பெரிய இதெல்லாம் இல்ல. ஆனா கிட்ஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த இடம். கிட்ஸ் கூட்டு போனீங்கன்னா செம்ம ஜாலியா விளையாடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த இடம். அது மாதிரி போட்டோ ஷூட் எடுக்கிறதுலாம் இந்த இடம் சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு இருந்தேன். ஆனா பெரிய பெரிய ரைடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப அதிகமா இல்ல, கொஞ்சம் தான் இருந்தது. ஸோ நாங்க மதியானத்துக்கு மேல பெரிய ரைட்லாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஏன்னு பாத்தீங்கன்னா காலைல க்ரௌடே இல்ல, ஆப்ரேட் பண்றதுக்கு ஆள் இல்லை அந்த அளவுக்கு. ஸோ க்ரௌட் வந்ததுக்கு மதியானத்துக்கு மேல போய்க்கலாம்னு சொல்லிட்டு மதியானத்துக்கு மேல போக ஆரம்பிச்சிட்டோம். இதுவும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ரோப் கயிறு, இதுல வந்து சைக்கிள் ஓட்டி ஜாலியா போகலாம். அதே மாதிரி அந்த இடத்துல தொங்கிட்டு போற மாதிரிலாம் கொடுப்பாங்க. அது பெரிய பெரிய ரைடுமே பாத்தீங்கன்னா ஒரு 6-7 தான் இருக்கும், அந்த அளவுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம என்னன்னு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி குயின்ஸ்லாண்டு vgp எல்லாம் போனேன்னா எனக்கு வந்து வாமிட் வரும், தலை சுத்தும். இந்த மாதிரி ரைட்லாம் போனது ஏன்னு தெரியல. உங்களுக்கு அந்த மாதிரி யாருன்னா இருந்தா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் இது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப இங்க பிடிச்சிருந்தது இந்த கார் மட்டும் தான். ஏன்னா ஜாலியா இருந்துச்சு. கிரௌடே இருந்தாலும் நான் பாட்டு ஜாலியா விளையாண்டு இருந்தேன். ஒரு 3-4 வாட்டி திருப்பி திருப்பி விளையாண்டு இருந்திருப்பேன். பட் ஆனா பாத்தீங்கன்னா அதுலயும் சில கார் ஒர்க்கே ஆகல, அது ஏனே தெரியல. ஆனா எனக்கு பார்த்த வரைக்கும் இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரைடும் இல்ல. ஆனா சின்ன பசங்களுக்கு கிட்ஸுங்களுக்கு ஏகப்பட்ட இது இருக்கு. கிட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா அவங்க கூட்டு போனீங்கன்னா ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா பெரியவங்களுக்கு இது போர் அடிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இல்ல, பார்த்தா அவங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்கணும், இதை பத்தி உங்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ லாஸ்டா தான் அப்லோட் பண்ணிருக்கேன். சேனலுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா லாஸ்டா அந்த வீடியோ தான் இருக்கும். இப்போ ரீசெண்டா தான் போட்டிருக்கேன். ஸோ இதை பத்தி ஃபுல்லா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், போய் பாருங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல இதே மாதிரி shorts நிறைய போடுவோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நாங்க ஜாலியாக விளையாடி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளவுதான்.